எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று திரு ராஜேந்திரன் அப்பா, திருமதி தமிழரசி அம்மா அவர்களின் அன்பு மகன் தெய்வ திரு விஜயண்ணா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அண்ணா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் உணவு வழங்கிய குடும்பத்தினருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் அண்ணன் சிலம்பரசன், அண்ணி கனிமொழி, சஷ்வந்த், நிதன்யா, கதிர் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திரு விஜய் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் சுகமாக இருக்கணும். புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க, நாங்கள் வயிறார சாப்பிட்டோம். எங்கள் வயிறு குளிர்ந்தாப்புல அவங்க குடும்பம் குளிர்ந்து இருக்கணும். சோத்திரம் ஆண்டவரே.
நினைவு நாள் முன்னிட்டு உணவு கொடுத்ததுக்கு நன்றி.
அவர்களின் மூணாவது நினைவு நாளை முன்னிட்டு அன்பின் அறக்கட்டளை மூலமாக எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் உங்கள் உணவு கொடுத்த அனைவரும் நீ நீடூழி வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம்.